Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா நிலக்கடலை மிட்டாய் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து கரெக்டான கலரு. இது வந்து மற்றதெல்லாம் வந்து கிச்சனில் வச்சு காட்டுறதுனால உங்களுக்கு டார்க் கலர் மாதிரி தெரியும். ஆனால் ஒரிஜினல் கலர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு அந்த பிக்சர் பார்த்தீங்கல்ல, அதுதான் ஒரிஜினல் கலர். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து கடலை மிட்டாய் செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு போய் பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து பீனட் எடுத்துக்கிட்டேன், நிலக்கடலை எடுத்துக்கிட்டேன். அது வந்து நல்லா கடையில் உள்ளது தான், வறுத்தது தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் பதத்துருந்துச்சி, சரியாக வறுபடாமையும் இருந்துச்சு. அதனால நான் வந்து இதை நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்ற மாதிரி நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக அழகாக வறுத்து இப்போ எடுத்துக்கலாம். ஓகேவா? இது நல்லா இப்போ நான் வறுத்தாச்சு. இது நல்லா வறுத்ததை வந்து இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்னா இதை நல்லா கொஞ்சம் ஆற விட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா கையை வச்சு நல்லா அந்த தொலியெல்லாம் இது பண்ணி விட்டு நல்லா சூப்பராக நம்ம வந்து இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாருங்கள், நல்லா வந்து பொறுமையாக வறுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம ஒரு டம்ளர் வந்து ஜாங்கிரி வந்து நல்லா பொடி பண்ணி அதுக்கு கொஞ்சமாக அது வந்து கரையிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அதுக்கு ஒரு கால் டம்ளர் ஊற்றினா போதும். ஏன்னா கல் மண் இருக்கணும், அது ஃபில்டர் பண்ணதுக்காகத்தான். ஸோ நம்ம கொஞ்சம் ஊற்றினா போதும் கரையிறதுக்காக. நல்லா இடித்து போட்டிங்கன்னா கம்மியாக தண்ணி ஊற்றினா போதும். அப்புறம் வந்து இதை வந்து நம்ம அதை கொதிக்க வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸோட சொல்லுவேன், அதனால் ஃபுல்லாக கவனமாக கவனிங்க. ஓகேவா? இப்போ வந்து இது நல்லா கரைஞ்சிட்டு இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிட்டாயோட கலர் ஒரிஜினல் கலர் வந்து நான் ஃபஸ்ட்டு காட்டின கிளிப்பு தான். ஏன்னா வந்து இது வந்து கிச்சனில் வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு டார்க் கலர் மாதிரி தெரியும். ஆனால் அப்புறம் நான் வந்து டைனிங் டேபிளில் போய் நான் எடுத்துருக்கிற அந்த ஃபஸ்ட்டு கிளிப்பிங் தான் லாஸ்ட்டு கிளிப்பிங் காட்டுவேன். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கடலை மிட்டாய் கலர் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பலகையில் ஆயில் இல்லைன்னா நெய் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கத்திலையும் அதேமாதிரி தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம டக்குன்னு பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கத்திலையும் நம்ம வந்து கீ தடவியாச்சு. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம தண்ணியை ரெடி பண்ணி இப்போ கடலை ரெடி ஆகிட்டு அப்புறம் ஒரு இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இனி அது வந்து நம்ம அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த பதம் வந்து ஊற்றி பார்க்குறதுக்கு ஓகேவா. இது வந்து நான் 3 வாட்டியாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ ஊற்றுன உடனே ஒட்டிக்கிச்சு, வரமாட்டேங்குது. அப்போ இது சரியாக இப்போ ரெடி ஆகலை. ஓகேவா? அப்போ இன்னும் இந்த பபிள்ஸ்லாம் உங்களுக்கு டிப்ஸு 3 டிப்ஸ் வரும். இது வந்து இந்த பபிள்ஸ் வந்து உங்களுக்கு அடங்கணும். ரெண்டாவது டிப்ஸ் வந்து கரியறதுக்கு முன்னால், இப்போ நம்ம ஏதாவது வறுத்தோம்னா கரியறதுக்கு முன்னால் உள்ள ஸ்டேஜ் தானே நம்ம வந்து இந்த ப்ரௌன் கலரில் கரெக்டாக எடுப்போம். அதே மாதிரி இது கரியறதுக்கு முன்னால் உள்ள ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து இந்த பதம் வரணும். நல்லா திக்காக வந்துடணும். மூணாவது வந்து நம்ம தண்ணியில் போட்டால் அதில் ஒட்டக்கூடாது, அப்படியே கொஞ்சம் மிதக்கிற மாதிரி அப்படியே கையில் எடுத்தோன்னே வர்ற மாதிரி வரணும். தண்ணிக்குள்ளே போட்டாலே அது வந்து டொங்கு டொங்கு சவுண்டு வரும், உடைக்கிறதுக்கும் அது வந்து இது வரும். இப்போவும் ரெடி ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் அது வந்து இப்போ வந்து பாருங்க வரமாட்டேங்குது, ஒட்டிக்குது. ஓகேவா? இது வந்து இது மட்டும் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இந்த பதம் மட்டும் கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம கடலை மிட்டாயை அடிச்சுக்க எங்கேயுமே எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஒரு டம்ளரில் நிறைய கடலை மிட்டாய் நமக்கு கிடைக்கும். இப்போவும் பாருங்கள் கொஞ்சம் ஒட்டிக்குது, அதனால லைட்டாக ஒட்டுது, முதல்ல மாதிரி ஒட்டலை. ஆனாலும் உங்களுக்கு வந்து நான் எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எப்படி உடைக்க வருது, சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு நல்லா உடைக்க வருது பாருங்கள். ஆனாலும் இப்போ ஊற்றுறேன்ல, இதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள் அது ஒட்டவே மாட்டேங்குது, அடியில் சுத்தமாக ஒட்டலை. அந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இந்த பாருங்க ஈஸியாக வருதா? அந்த பாருங்க கம்பி மாதிரி வருது பாருங்க, ஈஸியாக வருது, கம்பி மாதிரி இருக்கும். அப்படியே நம்மளை ஊற்றுனோன்னா அப்படியே தன்னாலே வந்து உருண்டு நிற்கும், ஒட்டவே செய்யாது. அது தண்ணிக்குள்ளேயே நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா டங்கு டங்குன்னு சவுண்டு வரும். வெளியில் போடணும்னு அவசியம் இல்லை, தண்ணிக்குள்ளேயே நீங்கள் போடுங்க, டங்கு டங்குன்னு சவுண்டு வரும். அதுதான் கரெக்டான பதம். ஓகேவா? இங்கே பாருங்கள் எப்படி கட்டி ஆயிட்டு, பபிள்ஸ்லாம் அடங்கி நல்லா கட்டி ஆயிட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா நான் அரை ஸ்பூன் வந்து நெய் ஊற்றணும். அதுக்கு நான் லேட்டாக தான் ஊற்றுறேன், நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டே ஊற்றிடுங்க, நான் மறந்துட்டேன். ஓகேவா? Sorry friends. நான் வந்து அப்புறம் வந்து இந்த கடலையும் போட்டு பண்ணணும். நான் கோழியும் பார்த்துட்டு இதுவும் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து அப்போ கொஞ்சம் மறந்துட்டேன். அப்புறம் வந்து கேமரா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டணுங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டாண்டில் பொருத்திட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஆறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து திரும்பியும் உங்களுக்கு நான் வந்து அதை வந்து கட்டி ஆயிட்டனால திரும்பியும் உங்களுக்கு நான் கிண்டி அந்த பதத்தை உங்களுக்கு கரெக்டாக காட்டுறேன். ஓகேவா? நல்லா வந்து அது வந்து நல்லா கொஞ்சம் அப்படி ஊற்றுற மாதிரி குளு குளுன்னு கரெக்டாக வரணும்.
குளு குளுன்னு கரெக்டாக வரணும். அந்த மாதிரி குளு குளுன்னு வரணும், கட்டியாகவும் இருக்கணும், குளு குளுன்னு ஊற்றுற மாதிரி இப்படி கரெக்டாக வரும். அப்போ நம்ம வந்து எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். நெய் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ஊற்றிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறந்துட்டேன், நான் இனிமேல் தான் ஊற்றுவேன் பாருங்கள். அந்த ஸ்டாண்டு மாட்டும் போது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஸ்டாண்டில் நான் வந்து இப்போ வந்து ரெண்டு கையில் பண்ணணுக்கா ஸ்டாண்டில் வந்து நான் அதில் செல்லை வச்சுருக்கிறேன். அதனால் கொஞ்சம் கட்டி ஆகிட்டு பாருங்கள். அதனால் திரும்பியும் கிண்டுறேன். அந்த ஒரே மாதிரி குளு குளுன்னு ஒரே மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வந்து சூப்பராக கரெக்டாக வரணும். அதுக்கு வந்து கொஞ்சம் அதுக்காக கிண்டுறேன். அந்த சைடில் இருக்க ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சிட்டு அதனால் வந்து ஃபுல்லாக வந்து கரெக்டாக மெல்ட் ஆகி கரெக்டாக வரணும். அப்போ வந்து அதில் ஊற்றும் போது பாருங்கள், அப்படி அழகாக தன்னாலே போய் ஷேப்பு, அதுவே போய் ஷேப்பு, நானே போய் ஷேப் ஆக்கிக்கிறேங்கிற மாதிரி அதுவே போய் ஷேப் ஆக்கிக்கும். இப்போ பாருங்கள் காட்டுறேன், ஓகேவா? நான் வந்து நெய் இப்போ தான் போடுறேன், நான் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ். நெய் இப்போ தான் நெய் போட்டு நான் திரும்ப ஒரு 1 மினிட் அதை வந்து திரும்ப ஒரு கிண்டிட்டு உங்களுக்கு நான் ஊற்றி காட்டுறேன், ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டே நெய் ஊற்றிருங்க, அரை ஸ்பூன் நெய் ஊற்றிருங்க. நான் வந்து திரும்பியும் வந்து ஒரு நிமிஷம் அந்த நெய் ஊற்றுனதுனால கொஞ்சம் லைட்டாக ஸ்டவ்வில் வச்சு கிண்டிட்டு அந்த அதுக்கு பாருங்கள், இதுதான் கரெக்டு, சூப்பராக இருக்கா. இப்போ பாருங்கள், தண்ணி மாதிரி இப்படி ஊற்றுறது கரெக்டாக வரும் பாருங்கள். ஆனால் கட்டியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி அதுவே போய் ஷேப் ஆகிக்கும். அது வந்து அந்த சூடு கரெக்டாக லைட்டாக கூட ஆறாமல் டக்குன்னு கரெக்டாக பண்ணி இப்படி பண்ணோன்னா அந்த பதம் வந்து கரெக்டாக வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். 100% சூப்பராக வந்திருக்குது. இதுதான் கரெக்டான பதம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் சொன்ன டிப்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் வந்து என்னென்னா, இது கரெக்டான நம்ம பதத்தில் பண்ணும்போது ஒரு 1 மினிட்லேயே வந்து அது வந்து ஆறிரும். இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒட்டவே ஒட்டாது. உடனே வந்து இப்போ வந்து அந்த கோடு போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா வந்து டக்குன்னு கட்டியாயிரும். நான் இது ஊற்றின உடனே எனக்கு நான் ஊற்றிட்டு இருக்கும்போதே அங்கே நான் ஊற்றி முடிக்கவும் கரெக்டாக வந்து கோழிக்குட்டிகள் வந்து ஏதோ வந்து ஆபத்துன்னு சொல்லிட்டு கத்திட்டாங்க. அதனால் நான் ஓடிட்டேன். அதனால் கொஞ்சம் ஆறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் கட் பண்ணதுக்கு நான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக ஊற்றி 1 மினிட்லேயே அந்த கோடு போட்டு வச்சுருங்க, ஓகேவா? அதனால் ஷேப்பு கொஞ்சம் எனக்கு முன்ன பின்ன ஆச்சு. நீங்கள் வந்து கரெக்டான ஷேப்பாக கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அப்போ கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம வந்து கொஞ்சம் லேட்டானாலும் இந்த என்ன பண்ணணும்னா, அப்படி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது முனியில் வந்து கத்தியை வச்சுட்டு ஒரு கையை வச்சு இப்படி நல்லா அப்படி குத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து கரெக்டாக கோடு போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள்.
ஆனால் நான் கோடு போட்டு தான் கொஞ்சம் லேட்டாக போட்டுட்டேன். அதுக்குள்ளே கோழிக்குட்டி கூப்பிட்டுட்டாங்க, நான் ஓடிட்டேன். சைடில் வந்து இப்படி ஒட்டுது பார்த்தீங்களா, ஒட்டி இருக்குது. நம்ம வந்து கோடு போட்டுட்டு சைட்லேருந்து எடுக்காமல் சென்டர்லேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த மிட்டாய் வந்து அழகாக வரும். ஓகேவா? இப்போ வந்து நான் ஒரு கையில் செல்லு வச்சுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து பாருங்கள் எப்படி கோடு போடணும்னு சொல்லி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் இப்படி தான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாகவே கோடு போடுங்க. நான் கொஞ்சம் ஆறி போட்டதுனால கொஞ்சம் வந்து ஹார்டாக இருந்துச்சு. அப்போ கூட நீங்கள் வந்து உங்களுக்கும் அப்படி ஹார்டாகிட்டாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி குத்திட்டு ஓரத்தில் இப்படி குத்திட்டு இப்படி எப்படியும் எடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி கரெக்டாக வந்து அந்த முனியில் குத்திட்டு இப்படி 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 அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக அப்படி வந்துடும். இப்போ நான் ஒத்த கைட்டு பண்ணுறேன், பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோடு போட்டுருணும். இப்போ நீங்கள் சைட்லேருந்து எடுக்கும்போது ஒட்டும் இந்த இது, அதாவது அடியில் ஒட்டிக்கிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சென்டரில் உள்ள பீஸை எடுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து சைடில் உள்ள பீஸ் எடுக்கணும். அதையும் இப்போ நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி சென்ட்ரல் பீஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சைடில் உள்ள பீஸ் வந்து அப்புறம் ஈஸியாக தன்னாலே வந்துடும். நீங்கள் சென்டரில் உள்ளதை இந்த மாதிரி எடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பரான. நானாக வந்து இதில் வந்து என்ன ஒன்றுன்னா, நான் வந்து க்ளீன் பண்ணும்போதே கொஞ்சம் நிலக்கடலை சாப்பிட்டுட்டேன். அதனால் எனக்கு வந்து நடுவில் கொஞ்சம் வந்து அதனால் ஸ்வீட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டு. நீங்கள் வந்து கரெக்டாக போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கடலையே சாப்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டு. ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி பாருங்கள், நான் ஒத்து கைட்டு பண்ணுறேன், பண்ண முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் ரெண்டு கைட்டும் எல்லாத்தையுமே பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையும் பீஸ் போட்டுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு இது வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் நல்லா கடுக்கு கடுக்கு நல்லா உடைக்கிறதுக்கும், அதே நேரத்தில் நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா ரொம்ப கடுக்குனா ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு அப்படிலாம் இல்லை, சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமாக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஒரு டம்ளர் இதில் வந்து ரெண்டு டப்பா வரைக்கும் நமக்கு வந்து கடலை மிட்டாய் கிடச்சிது. நீ கடையில் வாங்கினா இது ரொம்ப விலை ஜாஸ்தி. வீட்டில் வந்து இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ டேஸ்டியாக பதமாக அங்கே பாருங்க உடைக்கிறதுக்கு எவ்வளோ டபக் எப்படி என்ன அழகாக உடைக்க வருது பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு வந்து உடச்சி காட்டுறேன், போட்டும் காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் கடலை மிட்டாய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மாவு தூவி வச்சுருப்பாங்க. ஏன்னா இதுவே ஒட்டாது தான், ஆனாலும் லைட்டாக மாவு தூவி வச்சுருப்பாங்க கடையில், ஏன்னா ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி உடையுது, எப்படி பட்டுன்னு சவுண்டு வருதா, பட்டு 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 பட்டுன்னு. இந்த மாதிரி நீங்களும் இந்த டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நிதானமாக பொறுமையாக பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி, பயங்கர tasty. இது வந்து கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியான வேலை இது வந்து. நம்ம உருண்டை பிடிக்கிறது சூடாக இருக்கும், நமக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்ம ஊற்றிட்டு கட் பண்ணுறோம், நம்ம கை கூட சுடாது. அதனால நீங்கள் கவலையே படாதீங்க, ரொம்ப ஈஸியான வேலை இது. ஓகேவா? கடலை மிட்டாய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. பாருங்கள் எப்படி சவுண்டு பாருங்கள், பார்த்தீங்களா? சவுண்டு பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு வந்து சாப்பிட ஆசையாக வருதா? நல்லா கற்கு முறுக்குன்ட்டு நல்லா சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்டியான கடலை மிட்டாய் ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடையில் கிடைக்கிறத விட நமக்கு வந்து விலை கம்மியாக, நமக்கு வீட்டிலே பண்ணுறதுனால நமக்கு விலையும் கம்மியாக, பைசாவும் கம்மியாகவும், அதே நேரத்தில் நமக்கு வந்து நிறையவும் சாப்பிட்டுக்கலாம், செழிப்பாக நிறைய சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கடலை மிட்டாய் கரெக்டாக ஷேப்பாக வெட்டியிருக்கேன்னா கட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக ஷேப்பாக கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் வந்து எங்கள் கோழிக்குட்டியும் வச்சு எங்கள் செல்ல குட்டிகளையும் வச்சுட்டு பண்ணுறதுனால ரொம்ப கொஞ்சம் இதாகுது. நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நான் வந்து நிறைய சமையல் வீடியோ இந்த மாதிரி ரசம் கூட வந்து நான் போடணும், எல்லாமே போடணும்னு நினச்சிருக்கிறேன். ரசம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாமும் பண்ணுவேன். கொஞ்சம் டைம் கிடைக்காதனால தான் நான் வந்து நிறைய வீடியோஸ் போட முடியல.
அதனால தான் நான் வந்து டெய்லி லைவ் போட்டுட்ருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ் அப்புறம் லைவ் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் ஓட விடுங்க, எல்லாத்தையும் பாருங்கள். அப்புறம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம டப்பா எடுத்து அந்த டப்பாவில் கொஞ்சம் நல்லா ஆறின உடனே இதில் நம்ம வச்சிடலாம். சூப்பர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் சூப்பர் கிறிஸ்பி tasty. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரிஜினல் கலர். ஓகேவா? அது நம்ம கிச்சனில் வந்து எடுத்ததுனால அது வந்து லைட் இல்லாதனால, லைட் கம்மியாக இருக்கிறனால அப்படி இருக்குது. இதுதான் நமக்கு ஒரிஜினல் கடலை மிட்டாய் கலர். எப்படி கடையில் பார்க்குறதே அதே கலர் உங்களுக்கு இருக்குதா? இங்கே பாருங்கள், நான் 2 டப்பா எனக்கு கிடச்சிருக்குது. 2 டப்பாவில் பண்ணிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாகு பதம், இது நிலக்கடலை வறுக்கிற பதம், பாகு பதம், அப்புறம் அதை நெய் போட்டு கரெக்டாக வந்து அதை கிண்டி எடுத்து கரெக்டாக ஊற்றி பண்ணுற பதம். அவ்வளோதான், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. சூப்பர் கிறிஸ்பி tasty நிலக்கடலை மிட்டாய் வீட்டிலையே பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஒவ்வொரு வெல்லத்தை பொறுத்தும் கொஞ்சம் மாறும். அதாவது சில இது வந்து சீனியாக இருக்கும். இந்த வெல்லத்தில் எனக்கு இந்த டைம்லலாம் எனக்கு வந்து கொஞ்சம் சீனியாக தான் இருந்துச்சு. அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கலப்படமாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.